ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் வாழும் காலம் இங்கு யாரையும் மாற்றுவதில்லை. ஆனால் மனிதர்கள்தான் மாறிப்போகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் மாறிவிட்டு காலத்தின் மீது பழியை போடுகிறார்கள். அதனால் காலம் தன் கடமையை சரியான நேரத்தில் சரியாக செய்யும் என்பது இவர்களுக்கு தெரிவதில்லை. ஓம் எல்லோருக்கும் ஒவ்வொரு திறமையை அப்பன் முருகன் நமக்கு கொடுத்துள்ளார். அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் பட்டை தீட்டப்பட்ட வைரம் போலவும் அப்பன் கைவேல் போலவும் ஜொலிக்கலாம். ஆனால் சரியாக பயன்படுத்தப்படாத பட்சத்தில் பட்டை தீட்டப்படாத வைரம் போல் நாம் இருப்போம். நமது மனதில் உள்ள நம்பிக்கை நம்மை உயர்ந்த இடத்தில் வைத்து நம்மை அழகு பார்க்கும். அதேபோல் நம்பிக்கையுள்ள வார்த்தையை மற்றவர்களுக்கு நாம் வாரி வழங்கும் போது அவர்களை வாழ வைக்கும். அதனால் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் நாம் கைவிடக்கூடாது. முருகனே முன்னின்றால் முடியாத காரியங்கள் ஏதுமில்லை. தடைகள் பல வந்தாலும் தகர்த்தெறியும் அப்பன் முருகனின் கைவேல். அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உலகமே திரும்பி பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் முயற்சியில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவையற்ற விஷயங்களை நாம் திரும்பி பார்க்கவே கூடாது. மற்றும் இந்த வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் இங்கு அதிகம். மனம் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றி பெற்ற பின் எல்லாம் மாறிவிடும். நம்மை ஒதுங்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்னவர்கள் நிறைவாக பேசுவார்கள். எல்லோருக்கும் உதாரணமாக நம்மை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.
பதவி தேவையில்லை, பொன்பொருளும் நாடவில்லை, முருகாவும் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆபரணம் பதவி தேவையில்லை, பொன்பொருளும் நாடவில்லை, முருகாவும் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு.